உடன்படிக்கை. என் உடன்படிக்கையை நினைவு கூறுவேன். ஆதியாகமம் ஒன்பது பதினைந்து. பண்டைய காலத்தில் அரசன் ஒருவனிடம் போர் வீரன் ஒருவன் பணிபுரிந்து வந்தான். அரசர் காட்டிற்கு வேட்டையாட செல்லும் போது அந்த போர் வீரனும் அவருடன் செல்வது வழக்கம். ஒரு நாள் அரசன் வேட்டையாட காட்டிற்கு சென்ற பொழுது எதிர்பாராத வண்ணம் ஒரு புலி அரசரை யானையில் இருந்து கீழே தள்ளியது. அரசன் நிராயுதபாணியாக கீழே விழுந்தார். என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்றார். யானையும் போர் வீரர்களும் கலைந்து ஓடினர். அந்த நேரத்தில் அந்த போர் வீரன் தன் வாளுடன் பாய்ந்து புலியுடன் சண்டையிட்டான். புலி போர் வீரன் மீது பாய்ந்து அவனுடைய வலது கன்னத்தில் ஒரு பெரிய காயத்தை ஏற்படுத்தியது. ஆனால் புலியிடமிருந்து அரசனை அந்த போர் வீரன் காப்பாற்றினான். அரசன் போர் வீரனுக்கு வெகுமதி கொடுக்க விரும்பினான். நீ என்ன கேட்டாலும் உனக்கு தருவேன் என்றார். அந்த போர் வீரனோ, அரசே, இது என் கடமை என்றார். அரசன் போர் வீரனிடம், உனக்கு நான் ஒரு வாக்கு தருகின்றேன். நீ எப்போது வேண்டுமானாலும் என்னிடம் வந்து உனக்கு வேண்டியதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் என்றார். நாட்கள் கடந்தது. ஒரு நாள் போர் வீரனின் மகன் சென்ற குதிரை ஒரு கிராமத்திற்குள் செல்லும் போது தவறுதலாக ஒரு முதியவரின் மீது மோதி அவர் இறந்து விட்டார். போர் வீரனின் மகனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த அருமையான அரசனிடம் சென்று அரசர் தனக்கு கொடுத்த வாக்குறுதியை நினைவு கூர்ந்து தன் மகனை விடுதலை செய்யுமாறு வேண்டினான். அரசரும் அவர் கொடுத்த வாக்குறுதியை நினைவு கூர்ந்து அந்த போர் வீரனின் மகனை விடுதலை செய்தார். ஆதியாகமம் ஒன்பது பதினைந்தில் ஆண்டவர் நோவாவை பார்த்து, இனி நான் ஜல பிரளயத்தினாலே நான் ஜனங்களை அழிப்பதில்லை என்று நோவாவுடன் உடன்படிக்கை செய்து வானவில்லை அடையாளமாக கொடுத்து தம்முடைய உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். இன்று ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு நாமும் பிரார்த்தனை செய்வோமா? ஆண்டவர் உங்களுடன் செய்த உடன்படிக்கையை நிச்சயமாய் நினைவு கூறுகிற ஆண்டவர் என்பதை மறந்து போக வேண்டாம். ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி தாரும். நீர் என்னோடு பண்ணின உடன்படிக்கையை நினைவு கூறும் ஆண்டவரே. உம்முடைய வல்ல கரத்திலே எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி வெறுமையாக்கி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.